சந்திரபாபு நாயுடோட ஓன் டிஸ்ட்ரிக்ட் சித்தூர் அதுல வந்து மாங்கா மேங்கோ ஃபார்மர்ஸ்க்கு வந்து ரொம்ப கஷ்டங்க அவங்க எல்லாமே அந்த மேங்கோ ரோட்டு மேல போயிட்டு போறாங்க ஏன்னா அவங்களுக்கு பர்மிட்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ரெண்டு ரூபா கொடுத்தா ஒரு கிலோ எங்க இதோ ஸோ அதுக்கான எதுவுமே பவன் கல்யாணம் எடுக்க மாட்டாங்க சந்திரபாபு நாயுடு எடுக்க மாட்டாங்க ஆனா எலெக்ஷன் முன்னாடி ரொம்ப பேசுறாங்க இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஷூட்டிங் பண்ணிட்டு ஷூட்டிங் பிஸில இருக்காங்க பவன் எப்போ ஆடி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வராங்க ஆந்திரா புதுசா தமிழ்நாடுல வந்து ஒரு கிரீன் அங்கே பார்த்தா ரெட் கலர் போட்டுட்டு வருவாரு திருமலைல எனக்கு பார்த்தா எவ்வளவு பசு இருந்திருக்கு நீங்க பாத்தீங்க திருமலை கோசாலையில பசுங்கிறது நமக்கு கடவுள் மாதிரி அங்க வரமாட்டாரு ஏன்னா வந்தா கவர்மெண்ட் அவங்களுக்கு தான் அவங்களுக்கு கெட்ட போயிடுவாரு ஸ்ரீ டாட்டா ஈஸ் அது வந்து மகாவிஷ்ணு மாதிரி கூர்மம் அது இருந்தாலும் வரமாட்டாங்க டெம்பிள்ஸ் எல்லாம் பத்துக்கிட்டு எரியுது வரமாட்டாங்க சந்திரபாபு நாடுக்கு ஒரு கஷ்டம்னா டைவர்ஷன் பாலிடிக்ஸ் பண்றதுக்கு வருவார் இப்ப திடீர்னா தமிழ்நாட்டுல வந்து நான் இங்க பிறந்த இங்கே வளர்ந்த அவரு நம்ம பழனிசாமி என்னோட பக்தர் இவரோட பக்தர் சாமியா அவருக்கு பைத்தியம் முத்தி போச்சுன்னு நினைக்கிறேன் ஸோ எங்கே ஓட்டு போட்டாரோ அங்கே ஜனங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை ஆனால் பக்கத்து ராஷ்டாதி வந்து க கதை சொல்லிட்டு இருக்காங்க ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து வரப்போற எலெக்ஷன்ஸ்ல லோக்கல் பாடிஸ் வருது மெயின் எலெக்ஷன்ஸ் வருது எப்பவுமே ஜனங்க வந்து யோசிக்கும் நம்ம ஓட்டு போடும் போது இவங்களால நமக்கு நல்லது நடக்கும் இவங்களால நம்ம பசங்க நல்லா படிப்பாங்க இவங்களால நல்ல ஹெல்த் நமக்கு கிடைக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல இந்த ஸ்டேட் நல்லா டெவலப் ஆகும்னு

ட்ரக்ஸ் விற்கிறாங்க எல்லாமே டிவில வருது ஆனா ஒரு ஆன்மீக பத்தி அவளை பேசுறவங்க அங்க வந்து பேசணும் தப்பு பண்ணவங்களை வந்து இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணணும் என்ன உண்மைகள் எல்லாம் வெளியே வர வைக்கணும்னு சொல்லி கேட்கணும் வரமாட்டார் ஷூட்டிங்ல ஹைதராபாத்ல ரிலாக்ஸா இருப்பாரு சும்மா அங்கங்கே மீட்டிங் வச்சுட்டு இன்னைக்கு தமிழ்நாடு வந்தாரு நாளைக்கு கர்நாடக போவார் அவருக்கு வந்து டைம் பாஸ் டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பண்றாரு ஒரு சீரியஸ் பொலிட்டிஷியன் கிடையாது ஏன்னா என்டிஆர் கூட ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஆனா எப்படி ஒர்க் பண்ணிருக்காங்க ஜெயலலிதா மேம் ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஆனா முழுக்க முழுக்க அவங்க பாலிடிக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நேசிச்சா எல்லா தொண்டர்களுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் நல்லதை செய்யணும்னு நல்லதே நினைச்சு நல்லதே செஞ்சாங்க அதனாலதான் இன்னைக்கு கூட நம்ம எம்ஜிஆர் பார்த்து பேசுறோம் ஜெயலலிதா அம்மா பத்தி பேசுறோம் என் பத்தி பேசுறோம் சினிமால இருந்து வந்தவங்க ஆனா இப்ப வரவங்க நீங்க பாக்குறீங்க டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பண்றாங்க சும்மா ஜனங்களை ஏமாத்துறதுக்கு அவங்களோட இருக்கிற கிரேஸ் யூஸ் பண்ணிட்டு ஜனங்களை ஏமாத்திட்டு போயிட்டு இருக்காங்க அது தப்பு நீங்க நல்லது செய்யணும்னா புல் அண்ட் ஃபுல் பாலிடிக்ஸ் வாங்க புல் டைம் ஜனங்களுக்கு கொடுங்க ஜனங்க கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க அதை நீக்குறதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க அதுக்கு நல்ல திட்டங்கள் கொண்டு வாங்க

அதே மாதிரி பவன் கல்யாண் பார்ட்டி வச்சாங்க எலக்ஷனே போல டூ தௌசண்ட் ஒரு நாள் தெலுங்கு தேசம் ஜெண்டா பிஜேபி ஜெண்டா தூக்க சொல்லுவாங்க ஒரு நாள் கூட அவங்க கொடி தூக்க சொல்றாங்க அவங்க தொண்டர்கள் வந்து கூலி கிடையாது இல்லையா இவர் சொல்ற பார்ட்டி ஜெண்டா தூக்குறதுக்கு மட்டும் கிடையாது இல்லையா அதுக்கு ஒரு எஜெண்டா இருக்கணும் இல்லையா சோ அந்த மாதிரி செய்யாதீங்க விஜய் சாருக்கு ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதா ஒரு மாதிரி ஜனங்க நம்மளை நம்பும் போது நம்ம பின்னால வரும்போது அவங்களுக்காக எவ்வளவு தூரம் வேணாலும் நம்ம ஃபைட் பண்ணோம் திடீர்ல நடுவில் போக கூடாது அவங்கள ரோட்ல விட்டுட்டு போக கூடாதுன்னு நான் சொல்றேன்